Pariyerum Perumal, Karnan, Maamannan இந்த படங்கள் மூலியமா தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களுக்குனே இருக்கக்கூடிய இடத்தை வந்து பிடிச்சவர் தான் மாரி செல்வராஜ். இவரோட படங்கள்ல சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களையும் சரி, அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்களையும் யதார்த்தமா உணர்ச்சி பொங்குற வகையில நமக்கு காட்சிப்படுத்தி கொடுத்திருப்பாரு. இவரோட ஒவ்வொரு படங்களுமே வெளிவந்ததுக்கு அப்புறமா மக்களோட மத்தியில அது பேசு பொருளாகவும் இருக்கும், விவாத மேடையாவுமே அது காட்சி அளிக்கிறது உண்டுதான். விமர்சன ரீதியாகவும் சரி, இவரோட படங்கள் எல்லாமே எப்பவுமே நல்ல வரவேற்பையே பெற்றிருந்துச்சு. கடந்த வருடம் இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து தயாரிச்சு இயக்கி வெளியிட்டிருந்த வாழை திரைப்படம் ரசிகர்களோட மத்தியில பெரிய அளவு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. தன்னோட பால்ய வயதுல நடந்த உண்மையான ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. தமிழ் சினிமாவில லெஜண்ட் இயக்குனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜை கட்டி அணைச்சு முத்தமிட்டாங்க. அதோட இந்த திரைப்படம் திரையிட்ட இடங்கள் எல்லாத்துலயுமே மக்கள் உணர்வு பூர்வமா கண்ணீர் விட்டு அழுதிருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் மக்கள் மத்தியிலையும் சரி, திரையுலகத்துல மத்தியிலையும் சரி பெரிய அளவு தாக்கத்தை உருவாக்கி இருந்துச்சு. அவரோட வாழ்க்கையில இப்படி ஒரு கொடுமையா அப்படின்னு அதை பார்த்து நம்மளோட மனசு வெம்புற அளவுக்கு இதோட தாக்கம் நமக்கு ஏற்பட்டிருந்துச்சு. வாழைப்படம் வசூல்லையும் சரி, விமர்சனத்திலையும் சரி பெரிய அளவு சாதனையை படைச்சிருந்துச்சு. இந்த நிலையில இயக்குனர் ப. ரஞ்சித்தோட நீலம் புரொடக்ஷன் தயாரிப்புல துருவ் விக்ரம வச்சு பைசன் அப்படின்ற படத்தை இயக்கி வந்துட்டு இருக்காரு. மகான் அப்படின்ற படத்துல தன்னோட அப்பா விக்ரமோட இணைஞ்சு நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல அவரோட நடிப்பை பார்த்து பலருமே மெய் சிலுத்து ரசிச்சிருந்தாங்க. ஓடிடியில வெளியாகி இருந்த இந்த படம் பெரிய ஓப்பனிங்கா கிடைச்சிருந்துச்சு அவருக்கு. சென்னையில வளர்ந்த பையனால கிராமத்து சப்ஜெக்ட்ல எப்படி இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது எந்த அளவுக்கு பாசிபிளான ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்ற கேள்வி எழுந்திருந்த மத்தியிலையும் கூட மாரி செல்வராஜ் மேல இருந்த நம்பிக்கையில இந்த படத்துல நடிக்க அவர் ஏற்றுக்கிட்டாரு. கபடியை மையமா வச்சு உருவாக்கக்கூடிய படம் அப்படின்றதால துருவ் விக்ரம் அழுக்கான ஒரு லுங்கியோட மாடுகள் மேய்க்கிறது போலவும் கபடி ஆடுறது போலவும் புகைப்படங்கள் அப்பப்போ வெளியாகி கவனத்தை ஈர்த்துட்டு இருக்கு. துருவ் விக்ரம்க்கு இந்த படம் ஒரு நல்ல பேரை பெற்று தரும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு. மேலுமே நடிகர் விக்ரமுடைய மகன் அப்படின்னு சொன்னாலே சும்மாவா, இது பத்தாதுன்னு டெடிகேஷனோடவே பைசன் படத்துல அவர் நடிச்சிட்டு வரதை பார்த்து ரசிகர்களும் வியந்திருக்காங்க. பைசன் படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடைபெற்றிருக்கிற நிலையில இந்த படத்தோட மாசான அப்டேட் ஒண்ணு வெளியாகி இருக்கு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு இன்னையோட நிறைவடைய இருக்கிறதாகவும் கோடை விடுமுறைக்கு இந்த படம் வெளியாகும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த படத்துக்கு அடுத்ததா இயக்குனர் மாரி செல்வராஜ் மறுபடியுமே தனுஷை வச்சு இயக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. அந்த படத்தை தயாரிப்பாளர் தானு தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் மற்றும் வாழை அப்படின்ற படத்து மூலியமா தொடர்ந்து வெற்றியவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாரி செல்வராஜ் பைசன் படத்தையும் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. மாரி செல்வராஜ் படத்துக்குன்ற ஒரு தனி அடையாளமும் இருக்கு. அதே போலவே இந்த படமும் வெகுஜான மக்களை கவர்ந்து பெரிய அளவு விவாதத்தையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.